அதாவது இன்னைக்கு என்ன டாபிக்னா, ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் வீடியோ போட்டு, பாடி பில்டிங் சம்மந்தமான வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மற்றபடி ஜென்ரலாக வந்து தன்னம்பிக்கை கட்டுரைகள் நிறைய வெளியே விட்டுருக்கோம். இப்போ இன்னைக்கு என்ன பாடி பில்டிங்ல டாபிக்னா அப்டமன். அப்டமன் வந்து சிட்டப்ஸுமே, அதாவது சிட்டப்ஸ்னா உங்களுக்கு தெரியும், தலையை கொண்டு போய் முட்டியில முட்டுறது. அதை வந்து நாலு வகையில செய்யறது, நாலு வகையில. அதை வந்து நீங்க வந்து ஜிம்ல செய்யலாம், உங்க கிளப்புகளில் செய்யலாம், வேற உங்க இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல செய்யலாம், காலேஜில் செய்யலாம், காமன் கிரவுண்டில் செய்யலாம். எங்கெங்க வ- உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்கோ, அப்டமன் போடணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் செய்யலாம். இது நாலு ஸ்டைலில் போடுறோம். கார்த்திகாக தான் அந்த ஒரு வாரமே ஆச்சு ஆஹ் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு. ஆஹ் நாலு மெத்தடில் எடுக்கிறோம். ஆஹ் இதை வந்து நல்லா கவனிச்சு நீங்கள் வந்து ஆஹ் அழகா செய்யலாம். இதுக்கு வந்து வெயிட் ஹீட்லாம் எதுவுமே தேவை கிடையாது, அப்பாரட்டஸே தேவையில்லை. தரையில் ஒரு துண்டை விரிச்சே செய்யலாம், இல்லைன்னா ஒரு கட்டில் மேலே காலை வச்சுக்கிட்டு நீங்கள் செய்யலாம். ஓகே, நல்லா வாட்ச் பண்ணுங்க. ஓகே, இந்த அப்டமன்ல வந்து உள்ள பாருங்க. அப்டமன்ல வந்து நீங்க நல்லா க்ளோஸ் அப்ல எடுக்க சொல்லியிருக்கேன். எங்க ஜிம்ல உள்ள அப்டமன் என்சைக்ளோபீடியா இந்த மெத்தட் எல்லாமே இருக்கிறது. இது அப்டமன் சார்ட், இது மசல் அண்ட் ஃபிட்னஸ் புக்கு நான் வாங்கும்போது அதுல இருந்து கிடைச்சது. இது கூட கலர்ல இல்லை, ஜெராக்ஸ் எடுத்தது தான். சரி, இதுல வந்து நாலு மெத்தடு அப்டமன் போடுறோம். அப்பர் அப்டமன் தான் இது எல்லாமே, சிட்டப்ஸ் தான். ஆ? தொடைக்கு கிட்ட கையை வச்சிருக்காரு ஒரு மெத்தடு. அடுத்து வந்து கையை வந்து அக்ராஸ் the chest, செஸ்ட்டுக்கு நடுவில் வச்சிருக்காரு. ஆ? கையை வந்து பிஹைண்ட் the head, தலைக்கு பின்னாடி வச்சிருக்காரு. இது வந்து கையை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காரு, ஓவர் ஹெட் எக்ஸ்டென்ஷன். கையை வந்து பின்னாடி, தலைக்கு பின்னாடி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காரு. பண்ணிட்டு அப்டமன் பண்றாரு. நாலு ஸ்டைல்ல பண்ணியிருக்காரு. இப்ப நீங்க வீட்டுல ஒரே ஸ்டைல்ல நீங்க அப்டமன் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, உங்களுக்கே போர்டு ஆயிரும், போர்டம் ஆயிரும். என்னையா இதவே டெய்லி செய்யறோம் அப்படின்னா சில நேரங்கள்ல உங்க இம்ப்ரூவ்மெண்ட் கூட நின்றும். அப்டமன் மசல்ல உழுகாது, உங்களுக்கு போர்டம் ஆயிரும். ஆ? அந்த டைம்ல நீங்க என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி கையை ஒவ்வொரு ஸ்டைல்ல வச்சு செய்யுங்க. இப்ப இதை கார்த்தி செய்வாப்புல, அதை பார்த்து நீங்க செய்யுங்க. ஓகே, பாருங்க, இது வந்து நான் முதல் சொன்னேன்ல, அதாவது நீங்க வந்து அப்டமன் போர்டு நம்ம ஜிம்ல இருக்கு, அந்த அப்டமன் போர்டை நாங்க இப்படி வச்சுக்கிட்டோம். வச்சுக்கிட்டு முட்டியை பெண்டு பண்ணிக்கிட்டாப்புல, ஆ, முட்டியை பெண்டு பண்ணிக்கிட்டு ரெண்டு கையும் வந்து பாருங்க, ரெண்டு நீ சைட்ல வருது. Beside the knees, beside the நீஸ்ன்னு போடுறேன். Keep your hands beside the knees, ரெண்டு பக்கமும் வச்சுக்க அப்படின்றான். ரைட்டா? இதுல வந்து பத்து பத்து மூணு செட்டு நீங்க போடலாம், அழகாக போடலாம். போட்டோம்னா அப்பர் அப்டமன் குறை குறையும். ரைட்டா? இது ஒரு மெத்தடு. இப்ப கையை வந்து அக்ராஸ் the chest, செஸ்ட்டுக்குள்ள கிராஸா வச்சுக்கிட்டாங்க பாருங்க, எவ்வளவு அழகா போடுறாரு பாருங்க, பாருங்க. ஆ.
ரெண்டு கையும் செஸ்ட் மார்பிள மேல வச்சுக்கிட்டு நீங்க வந்து பத்து பத்து மூணு செட்டு போடலாம். ஆ. நீங்க வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்டமன் போடலாம். டெய்லி வெயிட் குறையணும் சார், நாங்க வயிறு குறைக்கணும் சார் அப்படின்றவங்க டெய்லி கூட போடுங்க. இது பாருங்க, keep your hands keep keep your keep both the hands behind your head. ரெண்டு கையையும் தலைக்கு பின்னாடி வச்சுக்கிறது. ஆ, அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பாருங்க. ஏன்னா அப்டமன் போட்டுக்கிட்டே இருக்காப்புல பாருங்க, சாதாரண விஷயம் இல்லை. ரெண்டு கையையும் தலைக்கு பின்னாடி வச்சுட்டு போடுறது. ஆ, இது மூணாவது மெத்தடு. இப்படி பத்து பத்தா நீங்க மூணு செட்டு செய்யலாம். இருபது இருபது வருது சார், ரைட்டு. ஒரு வெயிட்டை தூக்கி தலைமை தலைக்கு பின்னாடி வச்சுக்கோங்க. ஆ, ஒரு பிளேட்டை வச்சுக்கோங்க. ஏற்கனவே போட்டு காமிச்சாப்புல. ஒரு நிமிஷம் ரெஸ்ட் எடு, ஒரு நிமிஷம் ரெஸ்ட் எடு. ஆ, அதாவது ஹேண்ட் எக்ஸ்டெண்டட் பொசிஷன், தலைக்கு பின்னாடி கையை நீட்டிட்டு அப்டமன் போடுறது. ஆ, பாருங்க, இப்ப பாருங்க, நாலு மெத்தடு. முத முட்டிக்கு பின் சைடில் வச்சுக்கிட்டது, ரெண்டாவது அக்ராஸ் the chest, மூணாவது தலைக்கு பின்னாடி வச்சுக்கிட்டது. இப்ப தலைக்கு மேல ஓவர் ஹெட் எக்ஸ்டென்ஷன், கையை வந்து தலைக்கு பின்னாடி வச்சுக்கிட்டது. ஆ, இப்ப எவ்வளவு எப்படி பாருங்க அழகா. நீங்க வந்து மூணு மூணு செட்டு செய்யலாம். வீட்டுல செஞ்சீங்கன்னு வைங்க, வயிறு நல்லா குறைஞ்சிரும். ஆ, அப்படியே ரிலாக்ஸ்டா இருங்க, ரிலாக்ஸ்டா இருங்க. அப்படி அப்படி நான் சொல்றேன், கையை கூட முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ கார்த்தி வந்து செஞ்சுட்டாப்புல ரெஸ்ட் எடுக்கட்டும். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, அருணாள்ல என்ன சொல்றாருன்னா, சார் நீங்க வந்து அப்டமனை நிறைய போடலாம், காலையில ஆரம்பிச்சு அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சு பத்து மணி வரைக்கும் கூட விடிய விடிய கூட போடலாம். ஆனா அப்டமன் நீங்க போடும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உணவு விஷயத்துல கரெக்டா இருக்கணும். கொழுப்பு பொருட்களை விரும்பி சாப்பிடக்கூடாது. நிறைய உணவை சாப்பிட்டுட்டு நீங்க அப்டமனை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா பிரயோஜனமே இல்லை. தப்பை செஞ்சுட்டு செஞ்சுட்டு பாவத்தை செஞ்சுட்டு செஞ்சுட்டு போய் கோவில்ல போய் மன்னிப்பு கேட்கிறான் பாருங்க, கடவுளே என்னை மன்னிச்சுக்குங்க மன்னிச்சுக்குங்கன்னு. அது மாதிரி கடவுள் மன்னிப்பாரா? மன்னிக்க மாட்டார். அது மாதிரி வயிறே குறையாது, வயிறே குறையாது. நீங்க நிறைய சாப்பிட்றத நிறுத்திட்டு நல்ல கண்டிஷனா வச்சுக்கிறணும். புரதத்தை மெயினா சாப்பிடுங்க. இப்போ ரெண்டாவது கார்போஹைட்ரேட்டு, கொழுப்பு இல்லாத உணவை சாப்பிடுங்க. அதேன்னா நீங்க கொழுப்பு வேணான்னு சொன்னாலுமே கொழுப்பு உங்க உடம்புக்குள்ள போயிடும். காரணம் என்னன்னா, நம்ம வீட்டுல செய்யற உணவு இருக்கு பாருங்க, சாம்பார்ல எண்ணெய் ஊற்றுவாங்க, ரசத்துல எண்ணெய் ஊற்றுவாங்க, சில வீட்டுல மோர்ல கூட எண்ணெயை ஊற்றி மோர் குழம்புன்னு மோரை தாளிப்பாங்க. ஆஹ் தோசையில எண்ணெய் ஊற்றுவாங்க. எண்ணெய் ஊற்றாம நம்ம வீட்டுல தாய்மார்களோட மனைவியால நமக்கு நம்ம நம்ம இல்லத்தரசிகளால உணவை செய்யவே முடியாது. எண்ணெய் ஊற்றாம செய்ய முடியாது. அது எண்ணெய் ஊற்றி செஞ்சாதான் அவங்களுக்கு அழகா இருக்கும், ரைட்டா? அதனால உணவை நீங்க ரொம்ப கரெக்டா செய்யணும். அப்படி நீங்க அப்படி நீங்க கொழுப்பு பொருட்களை ரொம்ப சாப்பிட்டீங்கன்னா உடம்பு என்ன பண்ணும்? இப்ப நான் பேசுறேன், இந்த அப்டமன் செய்யறாரு, நடக்கிறாரு, ஓடுறாரு ஒருத்தர், அவருடைய அவருடைய மூவ்மெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே கொழு எனர்ஜி தேவை. அந்த எனர்ஜி வந்து உடம்பு எங்க இருக்கு? கொழுப்புல இருந்து தான் எடுக்குது. அப்ப நம்ம கொழுப்பை நிறுத்திட்டோம்னா என்ன உடம்பு என்ன செய்யும்னா, எப்போ நம்ம உணவை சாப்பிட்றோமோ அப்ப திருடி உள்ள வச்சுக்கிறோம், அது உடம்பு பூரா வச்சுக்கிறோம். ஆஹ் அதனால நீங்க என்ன பண்ணுங்க, வயிறை மட்டும் குறைக்கணும், ஸ்பாட் ரிடக்ஷன் பண்ணணும், முடியவே முடியாது. நீங்க வயிறுக்கு வயிறை செய்யும் போது மற்ற மசலுக்கும் நீங்க செய்யணும். மற்ற மசலுக்கும் செஞ்சீங்கன்னா தான் குறையும். ஸ்டாப். அப்டமன்லேயே வேக்கும்னு ஒரு பயிற்சி. ஸ்டாப் ஸ்டாப் பண்ணு.
ஸ்டார்ட்.
இப்ப வே வேக்கும் வேக்கும்னா என்ன? வேக்கும்னா வெற்றிடம். வேக்கும்னா வெற்றிடம். எதை வெற்றிடம்ன்றார் அர்னால்டு? உங்க வயிறை வெற்றிடம் ஆக்குங்க, வயிறை வெற்றிடம் ஆக்குங்கன்றதுக்கு ஒரு போஸ்டிங், ஒரு எக்ஸசைஸ். அது என்ன எக்ஸசைஸ்னா பாருங்க, மண்டி போட்ட மாதிரி படுத்துக்கிட்டாரு. சுத்தமா முன்னாடி ரெண்டு முட்டியை கீழே வச்சுட்டு, ரெண்டு கைகளையும் கீழே வச்சுட்டு வயிறை உள்ள இழுத்துருக்காரு பாருங்க. வயிறை உங்க வயிறை மூச்சை நல்ல காத்தை பூரா வெளியே ஊதிட்டு நல்ல நுரையீரலையும் இதயத்திலையும் காத்தை நல்லா இழுக்கணும். நல்லா இழுத்து தம் பிடிச்சி ஒரு இருபதுல இருந்து முப்பது செகண்ட் நிப்பாட்டணும். அப்படியே ஒரு பத்து தடவை செய்யணும். பத்து தடவை செஞ்சோம்னா வேக்யூம், வேக்யூம்னு அதுதான் பேரு. அதே மாதிரி இந்த இந்த பொசிஷன்ல செஞ்சுட்டு அடுத்து வந்து இது வந்து நீல் டவுன் பொசிஷன்ல, நீல் டவுன் மண்டி போட்டுக்கிறது. இது ஃபர்ஸ்ட் பொசிஷனு, இது செகண்ட் பொசிஷன். மண்டி போட்டுக்கிறது. மண்டி போட்டுக்கிட்டு உங்க அடி வயித்தை பிடிச்சி இழுக்கிறது, நல்லா சுண்டு இழுக்கிறது. அதே மாதிரி இருபதுல இருந்து முப்பது செகண்ட் மூச்சை இழுத்து பிடிச்சுக்கிறணும். மூச்சை விட்டுறக்கூடாது, தம் பிடிக்கணும். ஆஹ் தம் பிடிக்கணும். அவர் மூச்சை பிடிச்சிருப்பாரு பாருங்க, தெரியும் பாருங்க. அப்படி தம் பிடிச்சிருக்கும் போது என்ன ஆகும்னா வயிறு உள்ள குழி மாதிரி ஆயிரும். வயிறு குழி மாதிரி ஆயிரும். இது ரெண்டு எக்ஸசைஸையும் நல்லா பழகிட்டோம்னா அடுத்து வந்து சீட்ல சேர்ல உட்காந்துட்டு இந்த மாதிரி பாருங்க, சேர்ல உட்காந்துட்டு இங்க பாருங்க, சே ஒரு ஸ்டூல்ல உட்காந்துருக்காரு. ஸ்டூல்ல உட்காந்து வயிறை இழுத்து கொடுத்துருக்காரு பாருங்க. வயிறை உள்ள போயிருச்சு பாருங்க. செஸ்ட் எங்க இருக்கு, வயிறு எங்க இருக்கு பாருங்க. அப்ப என்னன்னா இந்த வயிறு பாருங்க, அப்படியே வயிறை உள்ள இழுத்து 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 நீங்க பழகுனீங்கன்னா போஸ்டிங் கொடுக்கும்போது ரொம்ப எளிமையா இருக்கும். வயிறை வந்து எம்டிங் பண்றது, அதாவது வயிறு அப்படி இருபதுல இருந்து முப்பது செகண்டு நீங்க டெய்லி போஸ்டிங் நீங்க உங்க ஒர்க் அவுட் முடிச்ச உடனே இப்படி கொடுத்து பழகணும். கொடுத்த உடனே அப்படி என்ன ஆகும்னா உங்களுடைய பெரிய வயிறு சின்ன வயிறா தோற்றமளிக்கும், பெரிய இடுப்பு வந்து சின்ன இடுப்பா தோற்றமளிக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு என்ன ஆகும்னா இந்த ஹிப் சைஸ் வந்து ரொம்ப பெருசா தெரியும், அகலமா தெரியும். அது வந்து கொஞ்சம் ஆக்வர்டா இருக்கும். அவங்க அழகான பாடி பில்டரா இருந்தா கூட இடுப்பு சிறுசா பெருசா இருக்கையா அப்படின்ற மாதிரி இருக்கும். அர்னால்டு அவருடைய நிறைய போஸ்டிங்ல பூரா பாருங்களேன், அவர் வந்து வயிறை இழுத்து தான் கொடுத்துருப்பாரு. Okay, stop. இந்த போஸ்டிங்ல பாருங்க, நல்ல க்ளோஸ்அப்ல எடு, இன்னும் கிட்டக்கவா கேமரா சும்மா அப்படியே நகட்டு.
பாருங்க, வயிறை உள்ள இழுத்துருக்காரு பாருங்க, வயிறை உள்ள இழுத்துருக்காரு. அது வந்து அது என்னன்னா செல்ஃப் எம்டிங்கிறது. செல்ஃப் எம்டிங்கிறது உங்க மைண்டையும் அதே மாதிரி ஃப்ரீ ஆக்குறது, வயிறையும் ஃப்ரீ ஆக்குறது. வயிறை அப்படி சிறுசாக்கும் போது உடம்பு பாருங்க எவ்வளவு ஹியூஜா தெரியுது பாருங்க. அது அர்னால்டு சொல்றாரு, பெரிய மேதை அர்னால்டு, பெரிய மேதை, செவன் டைம்ஸ் மிஸ்டர் ஒலிம்பியா. அதெல்லாம் படம் எடுத்து நம்மளுக்கு காமிச்சிருக்காரு பாருங்க. பாருங்க எவ்வளவு தூரம் நான் இடுப்பை வ- இழுத்திருக்கேன், உள்ள இழுத்திருக்கேன். சக்கின் பிரின்சிபிள்ஸ், இதுக்கு பேரு சக்கின், செல்ஃப் எம்டிங்கிறாங்க, வேக்யூம்ன்றாங்க. வெற்றிடம், வயிறை வெற்றிடம் ஆக்கியா. Right, stop. Okay, இது பாருங்க, ராபி ராபின்சன் அமெரிக்கால ஒரு பிளாக் பிரின்ஸ், அருமையான body builder, mister universe, mister ஒலிம்பியாலெல்லாம் வந்து அழகா கலந்துக்கிட்டார். செகண்ட் தேர்ட்லாம் வாங்கினாரு ராபி ராபின்சன். முடிய பாருங்க, தேன்கூடு மாதிரி இருக்கும். இந்த முடியை தான் கட் ஹேர் கட் பண்ணி குறுக்கோடா இருப்பார், நல்லா இருப்பார். பாருங்க, வயிறை எக்கி கொடுத்துருக்காரு பாருங்க. செல்ஃப் எம்டியிங், நான் சொன்னேன்ல, வயிறை சுருக்கி இருக்கிறது, வேக்யூம் போஸ், அந்த வேக்யூம் எக்ஸசைஸோட ரிசல்ட் பாருங்க. வயிறு ஒரு குழி மாதிரி ஆயிருச்சு, உடம்பு எவ்வளவு பெருசா தெரியுது பாருங்க. அஹ் அதுதான் இந்த போஸ்டிங்க்கு முக்கிய காரணம், அந்த உடற்பயிற்சி தான். ஃப்ரெடி ஆர்டிஸ்ட் ஒரு பாடி பில்டர், என்னுடைய என்னுடைய ஆசிரியர், என்னுடைய குருநாதர், அஹ் என்னுடைய அயன் குரு கனகராஜ்ன்றவர், கனகராஜ் கனகராஜ்ன்றவருடைய ஃபேவரேட்டு. பாருங்க, சின்ன இடுப்பு தாங்க, அஞ்சடி ஏழங்களாம். ஆம்சை பாருங்க, பைசப்ஸும் ட்ரைசப்ஸும் அப்படியே முட்டுங்க, அட்டகாசமான பாடி பில்டர் பாருங்க. செல்ஃப் எம்டி, வயிறை வேக்கும் ஆக்கியிருக்காரு பாருங்க, சின்ன வயிறு ஆக்கியிருக்காரு பாருங்க. Frank Zane, Frank Zane three times Mister Olympia, three times அறு எழுபத்தேழு, எழுபத்தெட்டு, எழுபத்தொம்போது. ஆனழகன்ல கொஞ்சம் வித்தியாசமானவர். ஏன்னா எல்லாரும் மாசா இருந்தாங்க, இவர் மட்டும் குவாலிட்டியா இருந்தார், எலிகன்ஸா இருந்தார். ரொம்ப அட்டகாசமா ஆஸ்தட்டிக்கா இருந்தார். ரொம்ப எல்லாரும் அப்ரிசியேட் பண்ணாங்க. ஒரு லீன் பாடி பாடி பில்டரு நூறு கிலோ கிலோ இருந்தார், தொண்ணூறு கிலோ தான் இருந்தார். அவர் பாருங்க, அந்த வேக்யூம் பாருங்க, வயிறை பாருங்க, எவ்வளவு தூரம் இழுத்துருக்காரு பாருங்க. ஆஹ் நீங்க போசிங் பண்ணும்போது இந்த மாதிரி வயிறை இழுத்து கொடுத்தீங்கன்னா உங்க உடம்பு வந்து பெருசா இருக்கும், உங்க உடம்பு பெருசா தெரியும். அதுதான் இந்த படங்கள் எல்லாம் நான் ஒவ்வொரு பேஜா எடுத்து கார்த்திகிட்ட கொடுத்து பேப்பர் வச்சு பாருங்க அப்படின்றேன். பாருங்க, நல்லா ரசிச்சு பாருங்க. இதெல்லாம் இல்லஸ்ட்ரேஷன்ஸ். அர்னால்டோட என்சைக்ளோபீடியா ஆஃப் மாடர்ன் பாடி பில்டிங்ல இருந்தது. பெரிய பாடி பில்டர் இன்னைக்கு வந்து ரோனி கோல்மன், ஜே கட்லரு, பெரிய பெரிய பில்கீத்து, நாசரு, பெரிய பாடி பில்டர்லாம் வந்தாங்க. வந்தா வயிறு பானை மாதிரி ஆயிடுச்சு, வயிறு பானை மாதிரி ஆயிடுச்சு. காரணம் என்னன்னா ஸ்டெராய்டையும் குரோத் ஹார்மோனையும் அவங்க எடுத்தாங்க. குரோத் ஹார்மோனும் ஸ்டெராய்டும் எடுக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா சாப்பிட்ற உணவு பூரா மசாலா மாறிச்சு, வயிறு ஊதிருச்சு. <laughs> வயிறு என்ன, நான் என்ன சாதாரண மசாலா மாஸ் மாப்பிள்ள நானும் ஏறுவேண்டான்னு ஏறிடுச்சு. ஆனா பழைய பாடி பில்டருக்கு அப்படி இல்லை, அழகா இருக்காங்க பாருங்க பாக்குறதுக்கே. ஓகே, நல்லா வயிறை உள்ள இழு. இது பாருங்க, ஒரு சாம்பிளுக்காக ஒரு தம்பி நம்ம ஜிம்ல செஞ்சவர் வயிறு எப்படி உள்ள போயிருக்கு பாருங்க. இந்த வயிறு என்ன நல்லா பயிற்சி செஞ்சா ஃபுல்லா உள்ள போயிடும். இதைத்தான் வேக்யூம்ன்றாரு அர்னால்டு. செல்ஃப் எம்டிங்ன்றாங்க. செல்ஃப் எம்டிங் வேக்யூம் அப்படின்றாங்க. வயிற்றுல வந்து உங்களுக்கு வந்து மசாலே இருக்கக்கூடாது. இப்ப இப்படி வயிறை உள்ள இழுக்கும் போது என்ன ஆகும்னா இடுப்பு வந்து சிறுசா தெரியும் உங்களுக்கு. இடுப்பு சரியா அது சிறுசா தெரியும், உடம்பு வந்து பெருசா தெரியும். அது ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே ஒரு செகண்ட் எடு, கொஞ்ச நேரம் எடு, கிட்ட கொண்டா. ஓகே பாருங்க, இதான் சொன்னேன்ல நான் வேக்கும்னு அர்னால்டு சொன்னது. முதல் நீங்க என்ன பண்ணுங்க, நல்லா நீல் டவுன் பண்ணி கை ரெண்டையும் தரையில ஊண்டிக்கங்க, வயிறை இழுங்க. இருபதுல இருந்து முப்பது செகண்ட் வயிறை இழுத்துட்டு அப்படியே நிப்பாட்டுங்க. அப்படியே ஒரு ஒரு செட்டு அப்படியே ஒரு ஒரு டென் டைம்ஸ் அப்படியே வயிறை இழுத்து இழுத்து விட வேண்டியது, திரும்ப இழுக்க வேண்டியது, வயிறை இழுக்க வேண்டியது, விட வேண்டியது, அப்படியே செஞ்சீங்கன்னு வைங்க. நாளடைவில் என்ன ஆயிரும்னா அவங்க வயிறு அப்படியே உள்ள போயிடும், அப்படியே பழக்கமாயிரும். நம்ம இதுல சில பேரை பாம்பு வயிறுன்னு சொல்லுவாங்க. ஆஹ் பாருங்க, இது வந்து இது வந்து ஒரு மெத்தடு. இது வந்து வேக்யூம். வேக்யூம்னா வெற்றிடம். உங்க வயிறை வந்து வெற்றிடம் ஆக்குங்கன்றாரு அர்னால்டு. Okay, stop. இதை வேக்யூம்ல வந்து அடுத்த மெத்தடு மண்டி போட்டு செய்யறது. முத வந்து முதல்ல ஃபுல்லா பெண்ட் பெண்ட் டவுன் பண்ணியிருந்தாப்புல கார்த்தி. இப்ப இதை வந்து மண்டி போட்டிருக்குது. அதாவது ஒவ்வொரு ஸ்டேஜா செய்ய சொல்றாரு அர்னால்டு. இது வந்து இதை இந்த எக்ஸசைஸ் வந்து நம்ம எப்படி செய்யறோம்னா, அதாவது கிராவிட்டி பவருக்காக இன்ஸ்டா செய்யறோம். நீங்க ரொம்ப சாதாரணமா இதை செஞ்சிட முடியாது அப்படின்றாங்க. மூச்சு முட்டுங்க, அது சில பேருக்கு மூச்சு முட்டி திணறல் ஆயிரும், மூச்சு திணறல் ஆயிரும். நல்லா மூச்சு இழுத்து இழுத்து விடுங்க கார்த்தி. இருபது செகண்டு, இருபதுல இருந்து முப்பது செகண்ட் நல்லா மூச்சை இழுத்து ஒரு விடுங்க. நீங்க டெய்லி காலையில குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை செய்யுங்க, ஈவினிங் ஒரு தடவை செய்யுங்க, ஒர்க் அவுட் பண்றதுக்கு முன்னாடியே செய்யுங்க. நீங்க வீட்டுல இருக்கிறவங்க நீங்க வந்து எப்ப வேணாலும் செய்யுங்க. ஆனா ஃபுல் மீல் சாப்பிட்ருக்கீங்க பாருங்க, சாப்பிட்டதுக்கு அப்புறம் செய்யாதீங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் செய்யாதீங்க, செமிக்கணும் உணவு. அதே அதாவது காலைல ஒன்பதுல இருந்து ஒரு பத்து மணிக்கு செய்யாதீங்க. அப்புறம் அதே மாதிரி மதியானம் ஒரு ஒண்ணுல இருந்து ஒரு மூணு மணி வரைக்கும் செய்யாதீங்க. வயிறு எப்போ ஃப்ரீயா இருக்கோ, எம்டியா இருக்கோ அந்த மாதிரி நேரத்துல செய்யுங்க. ஈவினிங் நேரத்துல ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு வயிறு எம்டியா இருக்கும்போது செய்யுங்க. எம்டியா இருக்கும்போது பார்த்துக்குங்க, நல்லா வயிறை இழுத்து பாருங்க. ஓகே ஓகே கார்த்தி, காலை முட்டியை ஒட்டி வச்சுக்கோங்க லைட்டா. ஆ இப்ப இதான் இதான் மூணாவது பொசிஷனு. முத வந்து நீள் மண்டி போட்டிருந்தாப்புல, ரெண்டா ரெண்டாவது மண்டி போட்டு செஞ்சது, மூணாவது கரெக்ட். அப்படியே அப்படியே நீ வயிறு எடுக்காத, அப்படியே எடு.
ரைட். இப்போ இந்த இந்த ஆங்கிள் பாருங்க. இந்த ஆங்கிள் வந்து அர்னால்டு என்ன சொல்றாருன்னா, ரொம்ப டஃப்பானதுங்கன்றார். ஏன்னா புவியீர்ப்பு விசைக்கு எதிராக செய்யறோம்ன்றாரு. கிராவிட்டி பவருக்கு அகைன்ஸ்டா செய்யும்போது சம்டைம்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஹார்ட்ல, லங்ஸ்ல வந்து க- கு- குளறுபடி வந்துடும், மூச்சு திணறல் ஏற்பட்டுடும். அதனால நல்ல நிதானமா செய்யுங்க. முதல் ரெண்டு எக்ஸசைஸை நல்லா பழகிட்டு மூணாவது எக்ஸசைஸை செய்யுங்க. இந்த எக்ஸசைஸை நீங்க ஒர்க் அவுட் முடிஞ்ச உடனே டெய்லி நீங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம். யாவது எந்த வயசுக்காரங்களும் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஆ, நல்லா அழகா ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஏதாவது வயிற்றுல சர்ஜரி ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா கூட உங்க கோச்சிட்ட, மேன ட்ரெயினர்கிட்ட கேட்டுக்கோங்க. சார் செய்யலாமா சார்னு கேட்டுக்கோங்க. மற்றபடி வயிறை நல்லா இழுத்து இழுத்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. மூணு மாசத்துல நான் கேரண்டி கொடுக்குறேங்க. செல்ஃப் எம்டியிங், செல்ஃப் வேக்யூம், வெற்றிடம். ஆஹ் இதான் வெற்றிடம்ன்றது. நல்ல வ- ஒரு அஹ், இருபதுல இருந்து முப்பது செகண்ட் வயிறை இழுங்க. ஆஹ், ஆஹ், அழகு அழகு. Super super, thank you. Stop. Ah, start. ஆ, இழுறா இப்போ வயிறு இழுப்பா. ஆ, பாருங்க, வயிறை இழுக்கிறான் பாருங்க. உள்ள போகுதா கார்த்தி? ஆ, நல்லா இழுப்பா. லூஸ்ல விடு, க- க- மூச்சை விடு. விட்டு மறுபடியும் இழுறா. ஆ, மறுபடியும் இழு. இல்ல, லூஸ்ல விட்டு இழுறா மறுபடியும். மூச்சை விடு. Breathe out, breathe in, breathe in, breathe out, inhale, exhale. இன்ஹேல்னா மூச்சை இழுங்க, எக்ஸ்ஹேல்னா மூச்சை விடுங்க. நல்லா இருபது செகண்ட் மூச்சை தம் பிடிங்க. இருபது செகண்ட்ல இருந்து முப்பது செகண்ட் தம் பிடிங்க. அப்புறம் மூச்சை விட்டுருங்க. அப்படியே பழக பழக அழகா வந்துடும். வயிறு உள்ள போயிடும். Provided chicken biryani, mutton biryani, முட்டை புரோட்டா, ம முட்டையில மஞ்சக்கரு உள்ள விடாதீங்க. அப்புறம் வயிறு வயிறை உள்ள இழுக்கிறதோட சரி, அப்படியே நின்னுக்கிறோம், மூச்சு நின்னுக்கிறோம். Right, stop. இப்போ உங்களுக்கு வந்து அப்டமன் வந்து ஒரு நாலு பொசிஷனில் கார்த்தி வந்து செஞ்சு காமிச்சாப்புல. அதே மாதிரி வேக்யூம்னு அர்னால்டோட ஒரு ஃபேவரேட் எக்ஸசைஸ். எந்த ஒரு போசிங்குமே அர்னால்டு நீங்கள் பாருங்க, வயிறை உள்ள இழுத்து தான் கொடுப்பாரு. ஆ? அப்படி கொடுக்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இடுப்பு சிறுசா இருக்கும், வயிறும் சிறுசா தெரியும், உடம்பு வந்து ஃப்ரேம் பெருசா தெரியும் அப்படின்றாரு. ஆ? அதனால நீங்க நல்ல போட்டிக்குள்ள கலந்துக்கிறவங்க நல்லா உங்களை போட்டோவே எடுக்கிறீங்கன்னு வைங்களேன், நல்லா வயிறை இழுத்து இடுப்பை சிறுசா காமிச்சு உடம்பு ஃப்ரேமை பெருசா காமிச்சீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். ஆ? ஏன்னா நீங்க எவ்வளவு எக்ஸசைஸ் செஞ்சாலும் பிரயோஜனம் இருக்காது. அதனால இந்த வேக்யூம் எக்ஸசைஸ் எக்ஸசைஸை வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஒரு மாசத்துல இருந்து மூணு மாசத்துக்குள்ள ரிசல்ட் வந்துடும். வயிறு உள்ள போயிடும். ஆ? தொடர்ந்து செய்ய. அர்னால்டு மாதிரி நீங்களும் ஒரு அருமையான ஆஹ், அழகான உடலை பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. All of you keep watching my videos, supporting my videos, and uh, press all the buttons over there. Uh, keep on watching my uh, watching hours. Keep on increase my watching hours. Thank you.